நீங்க பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் அத்தை வரேன். மாமா, நீங்க ரெண்டு பேருமே என்னோட வாழ்க்கைய பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அதுக்கு நவீன் கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. முதல்ல என்னோட விருப்பத்தை நீங்க கேட்கணும்ல. நவீன் சொல்லிட்டா நான் ஒத்துக்குவேன்னு நினைச்சிட்டீங்களா? இப்படி ஒரு முடிவுக்கு நான் ஒத்துக்கிறவளா இருந்தா எங்க அப்பா அம்மா பஞ்சாயத்தை கூட்டின அன்னைக்கே நான் அவங்க கூடவே போயிருப்பேனே. நான் ஏன் மாமா போகல? கல்யாணம் ஆன அன்னைக்கே உங்க பையன் இறந்தும் கூட என்னை இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை அத்தை தப்பா சொன்னதில்ல. வேற எந்த மாமியாரா இருந்தாலும் இப்படி இருக்கவே மாட்டாங்க. இப்படி ஒரு மனுஷியோட மருமகங்கிற அடையாளம் காலத்துக்கும் எனக்கு இருக்கும். எனக்கு இது போதும். நான் அத்தையோட இருக்கிறத தான் பாதுகாப்பா நினைக்கிறேன். உங்க பையன் இடத்துல நான் இருந்து கடைசி வரைக்கும் உங்களை பாத்துக்கிற பாக்கியத்தை எனக்கு நீங்க ரெண்டு பேரும் கொடுக்கணும். அதான் எனக்கு சந்தோஷம். எனக்கு கல்யாணங்கிற பேச்ச இனிமே நீங்க பேசவே கூடாது.
துளசி அவ முடிவு என்னன்னு தெளிவா சொல்லிட்டா. போதுமா?
அம்மா, நான் விளையாடலாம் இல்லைம்மா, சீரியஸாக தான் சொல்கிறேன். எனக்கு துளசியை பிடிச்சிருக்குமா, அவங்கள எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
நவீன் சொல்லிட்டா நான் ஒத்துக்குவேன்னு நினைச்சிட்டீங்களா? நான் அத்தையோட இருக்கிறத தான் பாதுகாப்பா நினைக்கிறேன். உங்க பையன் இடத்துல நான் இருந்து கடைசி வரைக்கும் உங்களை பாத்துக்கிற பாக்கியத்தை எனக்கு நீங்க ரெண்டு பேரும் கொடுக்கணும்.
நாமளா கேட்டோம்? வலிய வந்து வெளிநாட்டு ஆசைய தூண்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டானே. நல்லா இருப்பானா அவன்? விளங்காம தான் போவான்.
மகளை கனடாவில் கட்டி கொடுத்து நாமளும் வருஷத்துக்கு 2 வாட்டி கோட்டை சுற்றுலாம் போட்டு கனடாவுக்கு போயிட்டு வரலான்னு நினச்சேன். அங்கே போய் பனிக்கட்டியில் நின்று குடும்பமாக ஒரு செல்ஃபி எடுக்கலான்னு நினச்சேன். அத்தனையும் மண்ணா போச்சு.
நீங்க பனிக்கட்டில நின்னு போட்டோ எடுக்கணுங்கிறதுக்காக நான் என்னோட ஜமீன் கனவையும் நாச்சியார் கனவையும் விடணுமா?
நிறுத்து கொஞ்சம். அவ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்தானா கல்யாணம் முடிஞ்ச சூட்டோட இந்த ஜமீனை மொத்தமா நம்ம கைப்பத்துறதுக்கான வேலையை பார்க்க மாட்டோமா? ஒரே கல்லுல 2 மாங்காய் அடிக்க நினைச்சு எல்லாமே போச்சு.
ஏங்க, சூடாமணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு கனடாக்கு போயிடுவா, மொத்த சொத்தும் பாண்டிக்கு தானே சொன்னீங்க. ஆசையா இருந்த நம்ம ஆசையிலலாம் அந்த நவீன் பையன் மண்ணள்ளி போட்டுட்டு போயிட்டான்.
சரி விடு, பாப்போம்.
பெரியய்யா, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இப்படி உடஞ்சி போய் உட்காந்துருக்கீங்க? எதை பற்றியும் கவலைப்படாதீங்க.
ஆமா பெரியய்யா, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி சோகமா இருக்கீங்க?
மூக்கு உடைஞ்சு போய் உக்காந்தது நாங்க இல்ல, உனக்கு என்ன இப்படி போட்டேனா?
பெரியய்யா, நீங்க முதல்ல அம்மாவுக்கு சமாதானம் சொல்லி அவங்கள சரி பண்ணுங்க. அவங்க சரியாயிட்டாங்கன்னா சின்னம்மாவும் சரியாயிடுவாங்க.
கோமதி, பாத்தியா, பாதிக்கப்பட்டு உட்கார்ந்துருக்கிறது நாம. இவன் யாருக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான் பாத்தியா?
இப்படி மூஞ்சிலே குத்தணும்.
ஏப்பா சின்ன தம்பி, இங்கே வரப்பா. இதெல்லாம் சரிப்பட்டு வராதப்பா. நம்ம ரெண்டு பேரும் பண்ணைக்கு காவலுக்கு போகும்ல, அப்போ நல்ல பாட்டெல்லாம் பாடுவீங்களப்பா. அந்த மாதிரி ஒரு பாட்டை எடுத்து விடப்பா, வீடே களை கட்டட்டேன்.
அண்ணே.
ஏய், என்ன யோசிக்கிற? பாடப்பா.
இவன் வேற.
இவன் ஒண்ணு.
அண்ணே கொஞ்சம் சும்மா இருங்கண்ணே.
ஏய், பாடுன்னு சொன்னா நீ என்னன்னா ஏதாவது பேசிட்டு இருக்க சும்மா.
சின்ன தம்பி.
பெரியய்யா
பாடுறா.
ஏப்பா, அதான் பெரிய சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன சும்மா பேசிக்கிட்டு இருக்க? மச மசன்னு பேசாம பாட்டை எடுத்து விடியா. சாருக்கு வெத்தலை பக்கம் எது வைக்கணுமா நான் பாடுறதுக்கு? ஏய் பாடப்பா.
பாடுறா.
ஐயா சொல்லிட்டாரு, ஆரம்பி. ஆ.
மலையோரம் நிழல் நீளும் அழகான காட்டில் துணிவான ஒரு பெண் சிங்கம் வாழ்ந்து வந்ததே. மலையோரம் நிழல் நீளும் அழகான காட்டில் துணிவான ஒரு பெண் சிங்கம் வாழ்ந்து வந்ததே. காட்டை காத்து நின்று ஆட்சி செய்ததே, காலம் அதற்கெதிராய் சூழ்ச்சி செய்ததே. குள்ள நரி விஷப்பாம்பு கூட்டம் யாவுமே குழி பறித்து வீழ்த்த திட்டம் போட்டதே.
விதியால் காட்டுக்குள்ளே தனியாய் மானொன்று வந்ததே. சதிகளில் அது மாட்டாமல் சிங்கம் பாதுகாத்ததே. மானோடு நிழல் போல துணையாக நின்று திசையெட்டும் பகை வீழ்த்தி காத்து நின்றதே. மானோடு நிழல் போல துணையாக நின்று திசையெட்டும் பகை வீழ்த்தி காத்து நின்றதே. தவம் கொண்டு பெற்ற பிள்ளையை தெய்வம் பறித்தது என்ன கொடுமையோ. மனம் கொண்ட தாய் பாசம் மறந்து போகுமா? விதி மீண்டும் அந்த உறவை மீட்டு கொடுக்குமா? சிங்க குட்டிக்கென்று மான் குட்டியை சொந்தமாக்கி வைத்தும் பந்தம் நிலைக்கவில்லை. அடர்வனத்தை அரசாண்ட அந்த பெண் சிங்கமோ பொன்மானுக்கு முடிசூட்ட ஆசை கொண்டதே. அடர்வனத்தை அரசாண்ட அந்த பெண் சிங்கமோ பொன்மானுக்கு முடிசூட்ட ஆசை கொண்டதே. மனதில் பெரும் கோட்டை கட்டி வைத்ததே. மணலாய் அது சரிந்து நெஞ்சம் உடைந்ததே. உன்னை நெருங்கி வரும் சோகம் யாவுமே நாள் பட கடந்து போகும் மேகமாகுமே. உதிரத்தின் சொந்தம் எல்லாம் உடன் இங்கு இல்லை என்றாலுமே நன்றி கடனாய் வாழும் நாய்க்குட்டி துணையானதே. மலையோரம் நிழல் நீளும் அழகான காட்டை நூறாண்டு அந்த பெண் சிங்கம் ஆட்சி செய்யுமே.
பெரியய்யா, பாட்டுல சொன்ன செய்தி என்னன்னு புரிஞ்சுச்சா? புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நானே இதுதான் கருத்துன்னு சொல்லிடுறேன். யாரு நம்ம மேல அக்கறையாவும் பாதுகாப்பாவும் இருக்காங்களோ அவங்க கூட இருக்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்ல பெரியய்யா, அவங்க அவங்க மனசுப்படி அவங்க அவங்கள இருக்க விட்டுறணும். அம்புட்டுதான்.
ஆ?
மச்சான், பெரிய தத்துவ ஞானி, யாருமே சொல்லாத கருத்தை சொல்லிவிட்டார்.
ஆ ம் ம்
ஏதோ பள்ளிக்கூட பிள்ளைங்க பாடுற மாதிரி ஒரு பாட்டை பாடிவிட்டு என்னம்மா அளக்குறான் அப்படியே.
ம்
ம், ஆமா ஆமா.
ஏன் மச்சான், ஓநாய் குட்டன் பாடினானே யார சொல்றான்?
என்ன மச்சான், இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? அவன் நம்மளை பற்றி தான் பாடி.
நம்மளையா?